தற்போதைய அண்மை செய்தி I P L போட்டிகள் ஒத்திவைப்பு குறித்தான அண்மை நிகழ்வுகளை நாம் பார்த்து வருகிறோம். சற்று நேரத்திற்கு முன் I P L போட்டிகள் ஒத்திவைக்கப்படுவதாக அண்மை தரவுகள் கிடைக்கப்பெற்றது. அதிலிருந்து தற்போது நமக்கு கிடைக்கப்பெற்றக்கூடிய செய்தி என்னவென்றால், India Pakistan இடையே போர் பதற்றம் நீடிக்கக்கூடிய இந்த நிலையில் I P L போட்டிகள் காலவரையின்றி ஒத்திவைக்கப்படுவதாக தற்போது அண்மை தரவுகள் தெரிவித்திருக்கின்றன. போர் பதற்றம் காரணமாக I P L போட்டிகள் ஒத்திவைக்கப்படுவதாக கிடைக்கப்பெற்ற தகவலை அடுத்து தற்போது இந்த தகவலில் கூடுதல் செய்தியும் கூட, India Pakistan இடையே நடைபெற்று வரக்கூடிய இந்த போர் பதற்றம் காரணமாக தேதி குறிப்பிடாமல் காலவரையின்றி நடைபெற்று வரக்கூடிய இந்த I P L போட்டிகள் ஒத்திவைக்கப்படுவதாக B C C I அறிவித்திருக்கக்கூடிய நிகழ்வுதனை நாம் அண்மை செய்தியாய் பார்த்து வருகிறோம். I P L போட்டிகள் ஒத்திவைக்கப்படுவதாக கிடைக்கப்பெற்ற தகவலை அடுத்து தற்போது தேதி குறிப்பிடாமல் இந்த I P L போட்டிகள் ஒத்திவைக்கப்படுவதாக B C C I தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேதி குறிப்பிடாமல் காலவரையின்றி இந்த I P L போட்டிகள் ஒத்திவைக்கப்படுவதாக B C C I தெரிவித்துள்ளது. I P L போட்டிகள் ஒத்திவைப்பு குறித்தான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். எல்லையில் நிலவக்கூடிய போர் பதற்றம் காரணமாக I P L போட்டிகள் மாற்றப்படுவதாக ஒரு அண்மை தரவுகள் தெரிவித்தன. அதற்கு பிறகு I P L போட்டிகள் ஒத்திவைக்கப்படுவதாக கிடைக்கப்பெற்ற அண்மை தரவுகளை தொடர்ந்து தற்போது காலவரையின்றி தேதி குறிப்பிடப்படாமல் இந்த I P L போட்டிகள் ஒத்திவைக்கப்படுகிறது என தற்போது B C C I அண்மை தரவுகள் ஒன்றை தெரிவித்திருக்கிறது. தேதி குறிப்பிடாமல் காலவரையின்றி இந்த I P L போட்டிகள் ஒத்திவைக்கப்படுவதாக B C C I வட்டாரங்கள் தெரிவித்திருக்கக்கூடிய நிகழ்வுதனை நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் முத்துக்குமார். வணக்கம் முத்து. தற்போது I P L போட்டிகள் ஒத்திவைக்கப்படுவதாக தகவலை அடுத்து இப்போ காலவரையின்றி, அதாவது தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்படுவதாக ஒரு அண்மை தரவுகள், இது குறித்தான கூடுதல் விவரங்கள்.
ஆ, வணக்கம். இந்த India Pakistan இடையே இந்த போர் பதற்றம் என்பது நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதனால பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வரக்கூடிய சூழல்ல அதன் அடிப்படையில இந்த I P L போட்டி தொடர்பாகவும் பல்வேறு விதமான ஆலோசனை கூட்டங்களும் நடைபெற்றது. இந்த சூழ்நிலையில இரண்டு விதமான தகவல்கள் என்பது சொல்லப்படுகிறது. எதுவுமே உறுதியான தகவல் இல்லை. குறிப்பாக ஒரு பக்கம் ஒத்திவைக்கப்படுவதாகவும் ஒரு பக்கம் ரத்து என்ற தகவலாகவும் சொல்லப்படுகிறது. இருந்தாலும் கூட இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை I P L நிர்வாகம் சரி, பிசிசியும் சரி, இன்னும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு என்பது வெளியிடப்படவில்லை. இந்த நிலையில தற்பொழுது தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டிருப்பதாக இந்த தகவல் என்பது நம்மளுக்கு கிடைத்திருக்கிறது. அதாவது பதினெட்டாவது I P L தொடர் என்பது கடந்த மார்ச் மாதம் துவங்கி நடைபெற்று வருகிறது. கிட்டத்தட்ட பத்து அணிகள் கலந்து கொண்ட இந்த தொடரை பொறுத்த வரைக்குமே மொத்தம் பதிமூன்று நகரங்கள்ல நடைபெற்று வருகிறது. மும்பை, தர்மசாலா, ராஜஸ்தான், அதே போல லக்னோ, சென்னை, பெங்களூர், கொல்கத்தா உட்பட மொத்தம் பதிமூன்று நகரங்களில் இந்த I P L தொடர் என்பது நடைபெற்று வருகிறது. இந்த சூழ்நிலையில்தான் தற்பொழுது India Pakistan, அதாவது இந்த pahalgam தாக்குதலுக்கு பிறகு India Pakistan உக்கு இடையேயான இந்த போர் பதட்டம் என்பது தொடர்ச்சியாக நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இந்த சூழல் தான் பல்வேறு முன்னெச்சரிக்கை என்பது நாட்டின் சார்பாக எடுத்து வருகிறது. அதன் அடிப்படையில் நேற்றைய தினத்தை பொறுத்தவரையும் கூட தர்மசாலாவில் நடைபெற்ற டெல்லி பஞ்சாப் அணிகளுக்கு இடையிலான போட்டி என்பது பத்து ஓவர்கள் வீசப்பட்டது நிலையில, அதாவது டாஸ் வின் பண்ணி பஞ்சாப் அணி முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்தது. இதனையடுத்து முதல் பத்து ஓவர்கள் வீசப்பட்டிருந்த நிலையில போட்டி என்பது பாதியிலேயே ரத்து செய்யப்பட்டு இரு அணிகளுக்குமே தலா ஒரு புள்ளிகள் என்பது வழங்கப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து அந்த போட்டி என்பது கைவிடப்பட்டது. மைதானத்தில் இருக்கக்கூடிய அந்த மின் வழக்குகளை தான் அணைக்கப்பட்டிருந்த அந்த காட்சியெல்லாம் நம்மளால் பார்க்க முடிந்தது. தொடர்ந்து நம்ம தொலைக்காட்சியில ஒளிபரப்பு செய்து வந்தோம். அதனைத் தொடர்ந்து அங்கிருந்து ரசிகர்கள் வெளியேறுமாறு தகவல் என்பது, அதாவது அதிகாரப்பூர்வ அறிவிப்பு, அது மட்டுமல்லாமல் உடனடியாக வெளியேறுமாறு, பாதுகாப்பாக வெளியேறுமாறு உத்தரவு என்பது பிறப்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ரசிகர்கள் அங்கிருந்து வெளியேறினார்கள். இருந்தாலும் கூட இரண்டு இரண்டு அணி வீரர்கள், அது மட்டுமல்லாமல் அம்பையர்ஸ் மற்றும் ipl நிர்வாகிகள் உட்பட மற்ற அனைவரையும் எப்படி அங்கிருந்து பாதுகாப்பாக டெல்லி அழைத்து வருவது என்பது குறித்த அவசர ஆலோசனைக்கு பிறகு அங்கிருந்து, அதாவது தர்மசாலாவிலிருந்து டெல்லிக்கு வந்தே பாரத் ரயில் மூலம் கிட்டத்தட்ட முன்னூறு பேரை அங்கிருந்து அழைத்து வருவதற்கான முடிவுகள் என்பது எடுக்கப்பட்டது. இந்த சூழ்நிலை உடனடியாகவே அடுத்த கட்டமாக எஞ்சியிருக்கக்கூடிய அந்த ipl போட்டிகளை நடத்தலாமா அல்லது ஒத்தி வைக்கப்படலாமா இல்லை வேறு ஒரு நாட்டுக்கு மாற்றப்படலாமா என்பது குறித்த அவசர ஆலோசனை கூட்டத்தை பிசிசி என்பதை ஈடுபட்டது. நேற்று இரவு இந்த அவசர ஆலோசனை கூட்டம் நடத்தப்பட்டாலும் கூட அதனைத் தொடர்ந்து அன்றைய நேற்று நடைபெற்ற அந்த ஆலோசனை கூட்டத்தில் எந்த ஒரு உறுதியான தகவலும் அதே போல அதிகாரப்பூர்வ முடிவு என்பது எடுக்கப்படவில்லை. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்குமே அதிகாரப்பூர்வ முடிவு என்பது வெளிவரும் என தகவல் என்பது நம்மளுக்கு கிடைத்திருந்தது. பிசிசி வட்டார தகவல் என்பது நம்மளுக்கு அளித்திருந்தது. அதன் அடிப்படையில இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்குமே ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அதன் அடிப்படையில் இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்குமே இதற்கான அறிவிப்பு என்பது வெளியாக இருக்கக்கூடிய சூழ்நிலை தற்பொழுது ipl தொடரை பொறுத்தவரைக்கும் கிட்டத்தட்ட ஐம்பத்தி எட்டு போட்டிகள் என்பது நடந்து முடிந்திருக்கிறது. இந்த தொடரை பொறுத்த வரைக்குமே மொத்தம் எழுபத்தி நான்கு போட்டிகள் என்பது இருக்கக்கூடிய சூழல், அதாவது இறுதிப் போட்டி, பிளே ஆஃப் மற்றும் லீக் போட்டி என மொத்தம் எழுபத்தி நான்கு போட்டி இருக்கக்கூடிய சூழ்நிலை கிட்டத்தட்ட ஐம்பத்தி எட்டு போட்டிகள் ஏறக்குறைய ipl தொடர் என்பது இறுதி கட்டத்தை எட்டிருக்கக்கூடிய சூழல் தான் இந்த போர் பதற்றம் என்பது நிலவி வருகிறது. இந்த நிலைதான் இந்த போர் பதற்றத்தின் காரணமாக பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் தான் தற்போது இந்த ipl போட்டியை ரத்து செய்யப்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதும் அதே போல ஒத்திவைப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் தகவல் என்பது கிடைத்திருக்கிறது. இது எதுவுமே அதிகாரப்பூர்வ தகவல் இல்லை. இருந்தாலும் கூட அதிகாரப்பூர்வ தகவலை விரைவில் பிசிசி என்பது வெளியிடும். அதாவது இந்த தொடரை பொறுத்த வரைக்குமே ரத்து என்ன செய்யப்பட்டால் இந்த முழுவதுமாக இந்த தொடர் என்பது ரத்து ஆகிவிடும், இல்லை என்றால் ஒத்தி வைக்கப்படும் என்று குறிப்பிட்டால் தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்படும் என்ற தகவல் நம்மளுக்கு கிடைத்திருக்கிறது. இருந்தாலும் கூட தேதி குறிப்பிடாமல் ஒத்திவிட்டால் இந்த போர் போர் பதற்றத்திற்கு பிறகு போட்டி நடத்தப்படலாமா அல்லது வேறு ஒரு நாட்டிற்கு மாற்றப்படலாம் என்பது குறித்த ஆலோசனைகளாம் மேற்கொண்ட பிறகு அதற்கான உறுதியான தகவல் என்பது முடிவுப்படும், உறுதியான தகவல் என்பது எடுக்கப்படும். இந்த நிலையில கிட்டத்தட்ட பதினெட்டு ipl தொடர் நடத்தப்பட்டு முடிக்கக்கூடிய பதினேழு ipl தொடர் எந்த ஒரு இதுவரை ஒத்திவைத்ததும் இல்லை, அதே போல ரத்து செய்யப்பட்டதும் இல்லை. குறிப்பாக கொரோனா காலகட்டத்தில் கூட வெளி
அண்மை தரவுகளுக்கு நன்றி முத்து.